ஜோதிடத்தை நாடி வந்த அன்பு நேயர்களுக்கு வணக்கமுங்க. எத்தனையோ வீடியோ பார்த்தாலும் இந்த ஒரு வீடியோ உண்மையா கஷ்டப்படுற உங்க வாழ்க்கையை மாற்ற போகுதுங்க. அப்படி என்ன இந்த வீடியோல இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதல் முறையா பாக்குறவங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் கொடுத்து ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை சூஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு பதிவும் உங்ககிட்ட வந்து சேருமுங்க. எப்பவுமே ஒரு நல்ல விஷயத்தை தொடங்குவதற்கு முன்னாடி எம் பெருமான் முருகனை மனதார வேண்டிக்கோங்க. நீங்களும் நான் சொல்ற மந்திரத்தை சொல்லிக்கிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு கமெண்ட் பண்ணிடுங்க. ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம். வணக்கமுங்க. கும்பராசிக்காரங்களோட கிரகநிலை எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாங்களா? ராசியில சனி பகவானும் ராகு பகவானும் இருக்காங்கங்க. பஞ்சம பூர்வஸ்தான புண்ணியஸ்தானத்துல குரு பகவான் வக்ர நிலையில இருக்கிறாருங்க. களத்திரஸ்தானத்துல கேது பகவானும், விரயஸ்தானத்துல சூரிய பகவானும், செவ்வாய் பகவானும், புதன் பகவானும், சுக்கிர பகவானும் இருக்கிறாங்கங்க. கும்பராசிக்காரங்க புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க. பூ போல மனசு, கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டும் காட்டக்கூடியவங்க. எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிச்சிடணும் அப்படிங்கிறதுக்காக கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க. நல்லது கெட்டதை முழுசா தெரிஞ்சவங்க. சனி பகவான ராசி அதிபதியா கொண்டவங்க. எல்லா இடங்கள்லயும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவங்க இவங்க. உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புனா தப்புதான், வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க. உங்களை ஒருத்தர் பஞ்சாயத்துக்கு கூட்டிட்டு போறாங்க அப்படின்னா நீங்க கூட்டிட்டு போறவர் பக்கம் எல்லாம் சப்போர்ட் பண்ண மாட்டீங்க. விசாரிச்சுட்டு எந்த பக்கம் நியாயம் இருக்குதோ அங்கதான் நீங்க சப்போர்ட் பண்ணுவீங்க. உண்மை நியாயத்திற்கு மட்டுமே என்னைக்குமே கை கொடுப்பீங்க. உண்மைக்கு புறம்பா எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய மாட்டீங்க. இதனாலதான் உங்களுக்கு நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் அதிகமாகவே ஏற்பட்டிருக்குங்க. தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மத்தவங்களுக்கு தெரியாம பாத்துக்குவீங்க. இதனால பாக்குறவங்க எல்லாருமே கும்பராசியா இவங்களுக்கு என்னப்பா சூப்பரா இருக்காங்க, என்ன குறைச்சல் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா சாப்பாட்டுக்கு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியுமுங்க. கஷ்ட காலத்துல திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது. ஏதோ தட்டு தடுமாறி எந்திரிச்சு நிக்கிறப்போ உங்களை குறை சொல்றதுக்குன்னே நிறைய பேர் தேடி வருவாங்க. உங்க சொந்தக்காரங்க நண்பர்களுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் உங்ககிட்ட வருவாங்க. அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுடுவாங்க. மறுபடியும் அவங்க வந்து உங்ககிட்ட உதவினும் கேட்பாங்க. அவங்க உங்களுக்கு முன்னாடி பண்ண துரோகத்தை எல்லாமே மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்காக உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தாங்க நீங்க. வாழ்க்கையில எப்படியாவது முன்னேறிடணும் அப்படிங்கிறதுக்காக தினம் தினம் கஷ்டப்பட்டு உழைக்கிறவங்க தான் கும்பராசிக்காரங்க. கடந்த காலகட்டங்கள்ல தங்களுடைய வாழ்க்கையில நீங்க நல்லது நடக்க போகுதுன்னு நினைச்சிட்டு இருந்திருப்பீங்க. ஆனா உங்களுக்கு அந்த டைம்ல இந்த ஜென்ம சனி மூலமாகவும் பாதசனி மூலமாகவும் நிறைய பிரச்சனைகளும் கஷ்டங்களும் ஏமாற்றங்களும் மட்டுமே கடந்த காலகட்டங்கள்ல உங்க வாழ்க்கையில ஏற்பட்டிருந்திருக்குமுங்க. சொந்த பந்தத்தை இழந்தாங்க, சொத்துக்களை இழந்தாங்க, தங்களுக்கு நெருக்கமா இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்தாங்க. கடைசியா நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிக்கிறதா இருக்குது, எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு மேல என்னால வாழவே முடியல சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூடயே கூட்டிக்கிட்டு போயிரு. நான் இவ்வளவு கஷ்டப்பட்டதுக்கு அப்புறம் எனக்கு வாழ்க்கையில வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாவே போயிருச்சு. உங்க மனசுல கவலையும் துன்பமும் தான் அதிகமாகவே இருக்குதுங்க.
நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் தடுப்பதற்கும் உங்களை அவமானப்படுத்துவதற்கும் இங்க நிறைய நபர்கள் முயற்சி பண்ணிட்டு இருக்காங்கங்க. இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்க என்னமோ பண்ணுங்க, எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன் வேலையில மட்டும் என்னைக்குமே குறிக்கோளா இருக்கிறவங்க தாங்க நீங்க. ஏன் எனக்கு மட்டும் இவ்வளோ கஷ்டம் வருது, என்னுடைய வாழ்க்கையில நான் யாருக்குமே கெடுதலையோ கஷ்டத்தையோ துன்பத்தையோ கொடுத்ததில்ல, ஏன் எனக்கு மட்டும் இந்த மாதிரி எல்லாம் நடக்குது அப்படின்னு பெரும்பாலான நபர்கள் சொல்லிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு பிரச்சனைங்கிறது வருமுங்க, அது கொஞ்ச நாள் இருக்கும், அதுக்கப்புறம் அந்த பிரச்சனை போயிருமுங்க. இந்த மாதிரி பிரச்சனை வரும் போகும் அப்படிங்கிற நிலைமையில தான் நிறைய நபர்கள் வாழ்ந்துட்டு இருக்கீங்க. நீங்க என்னதான் பிரச்சனையை தவிர்த்தாலும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில உங்களை நோக்கி பிரச்சனையும் கஷ்டமும் வந்துகிட்டு தாங்க இருக்கும். ஆனா இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு இன்பத்தையும் மகிழ்ச்சியையும் மட்டுமே தரக்கூடிய ஒரு காலகட்டமா அமைஞ்சிருக்குதுங்க. இது நாள் வரைக்கும் நடந்த கெட்ட விஷயத்தை எல்லாமே விட்டுடுங்க. ஆனா இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு எப்படிப்பட்ட நன்மைகள் நடக்க போகுது அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோ பதிவுல நாம முழுசா பார்க்க போறோமுங்க. கடந்த 2025ல மிக மோசமான ஒரு நரக வாழ்க்கையில வாழ்ந்தவங்க தாங்க கும்பராசிக்காரங்க. ஆனா தற்பொழுது இந்த 2026ல உங்களுக்கு நிச்சயமா ஒரு மாற்றம் அடையக்கூடிய ஒரு ஆண்டாக பார்க்கப்படுதுங்க. அப்படித்தான் எல்லாருமே சொல்றீங்க. ஆனா இந்த வரக்கூடிய நாட்கள்ல எங்க வாழ்க்கையில எந்த ஒரு மாற்றமுமே வந்த மாதிரி தெரியலையே அப்படின்னு நிறைய பேர் சொல்றது எனக்கு புரியுதுங்க. உங்களுக்கு இந்த இனி வரக்கூடிய நாட்கள்ல இருந்து உங்களுக்கு வீரபத்ர ராஜயோகம் அப்படிங்கிறது கிடைக்க போகுதுங்க. அது என்ன வீரபத்ர ராஜயோகம் அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க. சுக்கிர பகவானும் புதன் பகவானும் சேர்க்கைங்க. அடுத்து வரக்கூடிய 90 நாட்களுக்கு இதனுடைய ஒட்டுமொத்த பலன்களும் தற்பொழுது உங்களுக்கு முழுமையா கிடைக்க போகுதுங்க. இதன் மூலமா இந்த ராஜயோக காலகட்டங்கள்ல நிறைய கஷ்டங்கள் துன்பங்கள் எல்லாமே அனுபவிச்சிருப்பீங்க. ஆனா இதன் மூலமா நிறைய இழப்புகளையும் பெரும்பாலும் சந்திச்சிருப்பீங்க. நீங்க இழந்தது எல்லாமே இந்த இடைப்பட்ட காலகட்டங்கள்ல மீண்டும் பெறக்கூடிய ஒரு காலகட்டமா பார்க்கப்படுதுங்க. அது மட்டும் இல்லாம ஒரு மிகப்பெரிய பண வரவு வரக்கூடிய ஒரு அதிர்ஷ்டமான ஒரு காலகட்டமாகவும் இந்த இடைப்பட்ட 3 மாதங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு பார்க்கப்படுதுங்க. அதற்கடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சனியுடைய வக்ர நிவர்த்திங்க, குருவுடைய வக்ர பயிற்சி, சுக்கிர பயிற்சி, சூரிய பயிற்சி, ராகு கேது பயிற்சின்னு கிட்டத்தட்ட ஒரு 5 பயிற்சி பலன்கள் தற்போது உங்களுக்கு 1 by 1 இந்த 2026 முழுவதுமே உங்களுக்கு கிடைக்க போறதுனால நிச்சயம் உங்களுக்கு இந்த 2026 கடந்த 2025 விட ஒரு மாற்றத்தை தரக்கூடிய ஆண்டா பார்க்கப்படுதுங்க. முதலாவதா உங்களுடைய சனியுடைய வக்ர நிவர்த்திங்க. சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு போன வருஷமே போயிட்டாருங்க. இத்தனை நாட்களா மீன ராசியில இருந்தவர் தற்பொழுது வக்ர நிவர்த்தி அடையிறாருங்க. அதுவும் குருவுடைய ராசியில அப்படி வக்ர நிவர்த்தி அடையும் போது என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா, இத்தனை நாட்களா மைனஸா மட்டுமே செயல்பட்டு கொண்டிருந்த சனி பகவான் உங்களுக்கு பிளஸ்ஸா மாறி செயல்பட போறாருங்க. இதன் மூலமா கடந்த காலகட்டங்களை நீங்க சனி பகவான் மூலமா சென்ம சனி மூலமா உங்க வாழ்க்கையில நீங்க எதையெல்லாமோ இழந்துட்டு கஷ்டப்பட்டுட்டு வருத்தப்பட்டுட்டு இருக்கீங்களோ அதை அனைத்தும் திரும்ப பெறக்கூடிய ஒரு காலகட்டமா பார்க்கப்படுதுங்க. உங்களுடைய ராசியில 2ஆம் இடத்துல இருந்து செயல்பட்டு கொண்டிருந்த குரு பகவான் தற்பொழுது 3ஆம் இடத்துக்கு போய் வக்ர நிவர்த்தி அடையிறாருங்க. அதன் மூலமா ஒட்டுமொத்த குரு பெயர்ச்சி பலன்களும் தற்போது அந்த 3ஆம் இடத்துல இருக்கக்கூடிய லக்னஸ்தானத்துக்கு கிடைக்க போறதுனால பொருளாதார ரீதியா ஒரு மிகப்பெரிய அசுர வளர்ச்சி அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க.
அதற்கடுத்து சுக்கிர பயிற்சிங்க. சுக்கிர பயிற்சியை பொறுத்த வரைக்கும் இது 12 ராசிகளுக்குமே பொது பலனா பார்க்கப்படுதுங்க. அதன் மூலமா நிச்சயம் உங்களுக்கு கூடுதல் முன்னேற்றம் அப்படிங்கிறது ஏற்பட போகுதுங்க. கடைசியா ராகு கேது பயிற்சி. ஐயோ, ராகு கேது பயிற்சியா சொன்னாவே எல்லாரும் பயப்படுவீங்க. ஏன்னா இந்த ராகு கேது பயிற்சியை நினைச்சு தவறான புரிதல் தான் மக்கள்கிட்ட அதிகமாகவே இருக்குதுங்க. ராகு கேது பயிற்சினாவே ஒரு நெகட்டிவான விஷயம் மட்டும்தான் நம்ம வாழ்க்கையில நடக்க போகுது அப்படின்னு நினைச்சிட்டு இருக்க உங்களுக்கு இந்த கேது பகவான் என்ன பண்றாரு அப்படின்னா, கடந்த காலகட்டங்கள்ல உடல் சார்ந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது உங்களுக்கு அதிகமாகவே சந்திச்சிருப்பீங்க. உங்களுக்கு இல்ல குடும்ப உறுப்பினர்கள், வயதானவங்க யாரா இருந்தாலும் சரி, தற்பொழுது இந்த கேது பகவான் மூலமா உங்களுக்கு உடல் சார்ந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது வரக்கூடிய நாட்கள்ல முழுவதுமா நிவர்த்தியாக போகுதுங்க. கடந்த காலகட்டங்கள்ல நல்ல ஒரு வேலைங்கிறது கிடைச்சிருக்காது. ஏதோ ஒரு கிடைக்கிற வேலைக்கு 10,000 ரூபா சம்பளத்துக்கோ 15,000 ரூபா சம்பளத்துக்கோ பிடிக்காத ஒரு வேலையை குடும்ப கஷ்டத்துக்காக வேற வழியே இல்லாம செஞ்சுட்டு இருந்திருப்பீங்க. ஆனா நீங்க படிச்ச படிப்பெல்லாம் பிகாம் முடிச்சிருப்பீங்க, எம்காம் முடிச்சிருப்பீங்க, பிஇ முடிச்சிருப்பீங்க, எம்பிஏ முடிச்சிருப்பீங்க. முடிச்சிருந்தும் என்ன சாமி பண்றது, ஆசைப்பட்ட வேலைக்கு போக முடியல அப்படின்னு சொல்ற உங்களுக்கு நிச்சயம் இனி வரக்கூடிய நாட்கள்ல நீங்க ஒரு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலோ இல்ல பிரைவேட் வேலைக்கு ட்ரை பண்ணாலோ ஐடி துறைக்கு ட்ரை பண்ணாலோ எந்த வேலைக்கு ட்ரை பண்ணாலோ அந்த வேலை அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமா கிடைக்க போகுதுங்க. கோர்ட்டு கேஸ்ன்னு ரொம்ப நாட்களா அலைஞ்சிட்டு இருக்கிற நபர்களுக்கு விரைவில் உங்களுக்கு சாதகமா தீர்ப்பு வருமுங்க. சொத்து பிரச்சனையும் உங்களுக்கு சாதகமாகவே முடியுமுங்க. சனி பகவானுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது. இதன் மூலமா வருமானம் அப்படிங்கிறது பல வழிகள்ல வருமுங்க. தொழில லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்குமுங்க. அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள், புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும். ராகு கேதுவால உங்களுடைய செல்வாக்கு உயருமுங்க. உடல் ஆரோக்கியம் மேம்படுமுங்க. சங்கடங்கள் நீங்குமுங்க. மறைமுகமா உங்க தொழில் வாழ்க்கையிலும் சரி, இல்லற வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர்கள் தொல்லை கொடுத்திருப்பாங்க. இனி அவருடைய தொந்தரவு முழுவதுமா இருக்காதுங்க. கடந்த காலகட்டங்கள்ல நீங்க ஒரு கம்பெனியில இரவு பகல் பார்க்காம உழைச்சிட்டு இருந்திருப்பீங்க. உங்களுடைய சொந்த கம்பெனியா நினைச்சு வேலை செஞ்சிருப்பீங்க. ஆனா உங்களுக்கு இது நாள் வரைக்கும் சரியான ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்காதுங்க. உங்களுக்கு அப்புறமோ இல்லை உங்க கூடயோ நிறைய நபர்கள் வேலைக்கு வந்திருப்பாங்க. அவங்களுக்கு நிறைய சலுகை எல்லாமே கிடைச்சு ஒரு நல்ல முன்னேற்றத்திற்கு போயிருப்பாங்க. ஆனா நீங்க மட்டும் எப்படி வேலைக்கு வந்து சேர்ந்தீங்களோ அதே மாதிரி தான் இன்னைக்கு வரைக்கும் இருந்திருப்பீங்க. ஆனா இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு நீங்க எதிர்பார்த்த சம்பள உயர்வு, பதவி உயர்வு, மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளோட ஆதரவு முதற்கொண்டு கிடைக்க போகுதுங்க. இனி உங்களோட வார்த்தைக்கு மதிப்பும் மரியாதையும் கிடைக்குமுங்க. அந்தஸ்துல நீங்க எதிர்பார்த்த உயர்வுக்கு போக போறீங்க. நீங்க நினைச்சது எல்லாமே நடக்குமுங்க. தொழில்ல வியாபார தடைகள் அனைத்தும் விலகுமுங்க. லாபம் அதிகமா கிடைக்குமுங்க. முன்னேற்றம் உண்டாகுமுங்க. வரவேண்டிய பணம் விரைவில் கைக்கு வந்து சேருமுங்க. குடும்பத்துல நெருக்கடிகள் விலகுமுங்க. செல்வாக்கும் அந்தஸ்து உயருமுங்க. வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியை தருமுங்க. தெய்வ சிந்தனை அதிகமாகுமுங்க. பெரியோர்களோட உதவிகள் கிடைக்குமுங்க. உறவுகள்ல இருந்த சண்டை சச்சரவு முழுவதுமா விலகுமுங்க. புதிய நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க. தொழில ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்கும். முடங்கி கிடந்த நிறுவனங்கள் மீண்டும் இயங்குமுங்க. வியாபாரத்துல எதிர்பார்த்த லாபம் கிடைக்குமுங்க. புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் கண்டிப்பா உங்களுக்கு வெற்றியை தருமுங்க. கடந்த காலகட்டங்கள்ல திருமண நிலை அப்படிங்கிறது உங்களுக்கு நிறைய பிரச்சனையும் சிக்கலுமே பெரும்பாலும் சந்திச்சிருப்பீங்க.
இதுல குறிப்பா பாத்தீங்கன்னா பெண்களுக்கு ஏதாவது ஒரு வகையில திருமணம் அப்படிங்கிறது அடைஞ்சிருதுங்க. ஆனா ஆண்கள் தான் ரொம்ப பாவம். அடிச்சு பிடிச்சு நிச்சயதார்த்தம் வரைக்கும் போனா கூட அக்கம் பக்கம் இருக்கிறவங்க தெரிஞ்சவங்க கெடுத்து விட்ட நிறைய பேர் இருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஜாதகத்திலையும் சுத்த ஜாதகம், ராகு கேது ஜாதகம், செவ்வாய் ஜாதகம் இருக்கிறதுனால திருமண தடை அப்படிங்கிறது ஆண்களுக்கு அதிகமாகவே ஏற்பட்டிருக்குமுங்க. இனி வரக்கூடிய நாட்களை அது அனைத்தும் முழுவதுமா நிவர்த்தியாகி விரைவில் நீங்க திருமண வாழ்க்கைக்குள்ள அடியெடுத்து வைக்க போறீங்க. வாழ்க்கை துணையை இழந்த கும்பராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய குழப்பத்துல இருப்பீங்க. அப்படி ரெண்டாவது திருமணம் பண்ணும்போது சொந்தக்காரன் தப்பா பேசிடுவாங்களோ, ஊர்க்காரங்க தப்பா நினைச்சிருவாங்களோ, அவங்க என்ன நினைப்பாங்க இவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்னு நிறைய நபர்கள் வந்து ரெண்டாவது திருமணத்தை யோசிக்காம இருக்கீங்க. இப்படி இருக்கக்கூடிய பொருளாதார சூழ்நிலையும் இருக்கக்கூடிய காலகட்டத்தையும் வச்சு பார்க்கும்போது ஒரு சிங்கிள் பேரண்டால இந்த சொசைட்டில சர்வே பண்றது ரொம்பவும் கடினமுங்க. நீங்க எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு மறுவாழ்க்கை அப்படிங்கிறது விரைவில் உங்களுக்கு அமையுமுங்க. இந்த காதலிப்பவர்களுக்கு இந்த 2026 நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடிய ஒரு ஆண்டா பார்க்கப்படுவதுங்க. 2025ல நிறைய காதல் தோல்விகளை சந்திச்சிருப்பீங்க. வீட்டுல ஒத்துக்கிறதுல இந்த மாதிரி பிரச்சனை எல்லாமே தற்பொழுது உங்களுக்கு முழுவதுமா நிவர்த்தியாகி விரைவில் நீங்க திருமண வாழ்க்கைக்குள்ள அடியெடுத்து வைக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகமா இருக்குதுங்க. இனி உங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு அசுர வளர்ச்சியா இருக்க போகுதுங்க. கும்பராசியை பொறுத்த வரைக்கும் நீங்க ஆண்களோ பெண்களோ, அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ, நீங்க எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டிப்பு மடங்கா கிடைக்க போகுதுங்க. சேமிப்பு அப்படிங்கிறது பல மடங்கா உயரப்போகுதுங்க. இதன் மூலமா கடந்த காலகட்டங்கள்ல ஏற்பட்ட கடன் பிரச்சனைகள் அனைத்தும் வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு முழுவதுமா நிவர்த்தியாக போகுதுங்க. நீங்க போய் ஒரு கும்பராசிக்காரங்களை பார்த்து கேட்டீங்கன்னா, எனக்கு 3 லட்சம் கடன் இருக்குதுங்க, 5 லட்சம் இருக்குதுங்க, 10 லட்சம் இருக்குதுங்க, பிசினஸ் லாஸ்ன்னு சொல்லுவாங்க. அனைத்து விதமான கடன்களும் உங்களுக்கு விரைவில் முடிய போகுதுங்க. உங்களை விட்டு போன உறவுகள் எல்லாமே மீண்டும் உங்களை தானாக தேடி வந்து உங்களோட வாழ்க்கையோடு டிராவல் பண்ண போறாங்கங்க. கும்பம் யோகமான பலன்கள் நடக்கும் காலகட்டமுங்க. ராசி அதிபதி சனி தனம் வாக்கு குடும்பஸ்தானத்துல சஞ்சரிப்பதால பண வரவு தாராளமாக இருக்குமுங்க. கொடுக்கல் வாங்கல் சீராகுமுங்க. பங்கு சந்தை ஆதாயம் அதிகரிக்கும். இழந்த சேமிப்புகளை ஈடுகட்டுவீர்கள். கடன் பிரச்சனைகள் தீரும். பூர்வீக சொத்தை விற்று புதிய சொத்துக்கள் வாங்கும் முயற்சியில் ஆர்வம் காட்டுவீர்கள். குடும்பத்தில் நிலவிய கருத்து மோதல்கள் அகலும். பணிபுரியும் இடத்தில் முக்கிய பொறுப்புகள் கொடுக்கப்படலாமுங்க. உங்கள் திறமையால வேலையை குறிப்பிட்ட நேரத்துல முடித்து நல்ல பெயர் எடுப்பீர்கள். தொழில்ல புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேரும். தொழில் வளர்ச்சியும் எதிர்பார்த்த லாபமும் கிடைக்கும். புதிய வாய்ப்புகள் தேடி வரும். பிள்ளைகளின் திருமண முயற்சி சாதகமாகும். பெண்களுக்கு உடன்பிறப்புகளின் உதவியும் தாய் வழி ஆதரவும் கிடைக்கும். வேறு வேறு ஊர்களில் பணிபுரிந்த தம்பதிகள் ஒரே இடத்தில் பணிபுரியும் வகையில் இடப்பெயர்ச்சி நடக்கும். வாழ்க்கை துணையின் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் உண்டாகும். ஏழரை சனியின் காலம் என்பதால் ஆர்வத்தில் சக்திக்கு மீறிய செயல்களில் ஈடுபடுவதை தவிர்க்கவும். ஞாயிற்றுக்கிழமை சூரிய நமஸ்காரம் செய்வதால் வெற்றி நிச்சயம் உண்டாகும். இந்த காலகட்டத்துல புகழ் கௌரவம் அதிகரிக்குமுங்க. நீங்கள் நல்லதா பேசினாலும் எதிரில் உள்ளவர்கள் அதை தவறான கண்ணத்துடனே பார்ப்பார்கள். மற்றவர்களோட செயல்களால மன அமைதி கெடவும் வாய்ப்பு இருக்குதுங்க. சூரியன் சஞ்சாரம் பணவரத்தை தருமுங்க. நீண்ட நாட்களா இருந்து வந்த பிரச்சனை தீருமுங்க. தொழில் வியாபாரம் தொடர்பான விஷயங்கள் கூடுதல் முயற்சிக்கு பிறகு எதிர்பார்த்தபடி நடந்து முடியுமுங்க. புத்தியை உபயோகித்து வியாபாரத்தில் புதுமையை செய்வது பற்றிய ஆலோசனையில் ஈடுபடுவீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பிடித்தமான இடத்திற்கு வேலை மாற்றம் கிடைக்கலாமுங்க. குடும்பத்துல மனைவி குழந்தைகளுடன் மனஸ்தாபம் ஏற்பட்டு நீங்குமுங்க. பெண்களுக்கு அடுத்தவர் பேசுவதை காதில் வாங்காமல் தவிர்ப்பது நல்லதுங்க. கலைத்துறையினருக்கு பிரச்சனைகள் குறையுமுங்க. அரசியல் துறையினருக்கு எதிர்காலம் பற்றிய சிந்தனை உண்டாகுமுங்க. மாணவர்களுக்கு பாடங்கள்ல கூடுதல் கவனம் படிப்பது நன்மை தருமுங்க. இனி வரக்கூடிய காலங்கள்ல முற்பகுதியில நீங்க நீண்ட நாட்களா எதிர்பார்த்திருந்த நல்ல செய்தி வந்து சேருமுங்க. கால பிற்பகுதியில உடல் ஆரோக்கியத்துல கவனம் தேவைப்படுமுங்க. பண வரவு அதிகரிக்குமுங்க. எதிர்பாராத செலவுகள் ஏற்படுமுங்க. குடும்ப விஷயத்துல மற்றவர்கள் தலையிடுவதை அனுமதிக்காதீர்கள். சிலருக்கு நீண்ட நாட்களா நிறைவேறாமல் விடுபட்ட குலதெய்வ பிரார்த்தனைகள் நிறைவே வாய்ப்பு ஏற்படுமுங்க. பிள்ளைகளால பெருமையும் மகிழ்ச்சியும் உண்டாகுமுங்க. அலுவலகத்துல தங்கள் பணிகள்ல மட்டுமே கவனமா இருக்கணுமுங்க. உயர் அதிகாரிகளிடம் பேசும்போது பதற்றமும் தவிர்க்கவுமுங்க. சக ஊழியர்களிடம் ஊழியர்கள் உங்களிடம் ஆலோசனையை கேட்டு வருவார்கள். வியாபாரத்துறையில் இருக்கிறவங்களுக்கு வியாபாரத்தை விரிவுபடுத்த நினைப்பவர்கள் அதற்கான முயற்சிகளை தொடங்கலாமுங்க. அனுகூலமாக முடியுமுங்க. சக வியாபாரிகளுடன் இணக்கமான உறவு ஏற்படுமுங்க. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு செலவுகள் கூடுமுங்க. இருந்தாலும் உங்கள் தேவை அறிந்து கணவர் பண உதவி செய்வதால சமாளித்து விடுவீங்க. அடுத்ததான் உங்களோட நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்களா? முதலாவதா அவிட்டம் 3 மற்றும் 4ஆம் பாதங்கள். இந்த காலகட்டத்துல தொழில் வியாபாரம் நன்கு நடக்க தேவையான உதவிகள் கிடைக்குமுங்க. வாடிக்கையாளர் தேவை அறிந்து பொருள்களை அனுப்பி அவர்களின் நன்மதிப்பை பெறுவீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் திறமையாக பணிகளை செய்து முடித்து நிர்வாகத்தில் நல்ல பெயர் பெறுவார்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சி பெருகுமுங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்த பிரச்சனைகள் தீருமுங்க. பிள்ளைகள் விரும்பும் பொருள்களை வாங்கி கொடுத்து அவர்களை மகிழ்ச்சி அடைய செய்வீர்கள். இரண்டாவதா சதய நட்சத்திரக்காரங்க. இந்த காலகட்டத்துல வீடு வாகனம் போன்றவற்றை வாங்குவது, புதுப்பிப்பது போன்றவற்றில் ஈடுபடுவீர்கள். பெண்களுக்கு இழுபறியாக இருந்த வேலைகள் சாதகமாக நடந்து முடியுமுங்க. மனம் மகிழும்படியான சம்பவங்கள் நடக்குமுங்க. கலைத்துறையினருக்கு மிகவும் அனுகூலமான காலமுங்க இது. வாய்ப்புகள் குவியுமுங்க. புத்தி சாதுரியத்துடன் கையாள்வதால லாபமான காலமாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டுதுங்க. மூன்றாவதா பூரட்டாதி 1, 2, 3ஆம் பாதங்கள். இந்த காலகட்டத்துல அரசியல்வாதிகளுக்கு இனிமையான செய்திகள் தேடி வருமுங்க. நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த உதவி கிடைக்கப் பெறுவீர்கள். புதிய நண்பர்களால தேவையில்லாத பிரச்சனைகள் உண்டாகுமுங்க. வாய்ப்புகள் இருப்பதால கவனமுடன் இருப்பது நல்லதுங்க. மாணவர்கள் சக மாணவர்களை அனுசரித்து செல்வது நன்மையை தருமுங்க. கல்வியில ஆர்வம் உண்டாகுமுங்க. உங்களுக்கான அதிர்ஷ்ட எண்கள் பார்த்தீங்கன்னா 3 மற்றும் 7ங்க. வழிபட வேண்டிய தெய்வம் விநாயகருங்க. பரிகாரம் மாரியம்மனை தீபம் ஏற்றி வழிபட எல்லா துன்பங்களும் நீங்குமுங்க. காரிய வெற்றி உண்டாகுமுங்க. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.